கொஞ்ச நேரம் எங்களையும் பரபரப்பாக்கி விட்டுடுது. என்னடா அப்படி காற்று அடிச்சிது, கொஞ்சம் குளிர் காற்று அடிக்க தொடங்கிடுது. எங்கேண்டா நாங்கள் பொன்னாலையில் கிரவுண்டில் விளையாடுறதுக்காண்டி பொலிவு எடுக்கணுன்றது நாங்கள்.
காத்த பாருங்க, சரியா மழை பெருக்குது. அதே மாதிரி போன் பிடிக்க முடியாம இருக்கு.
அப்போ நான் எதிர்பார்க்கையில் ஒரு சூறாவளி மாதிரி, மினி சூறாவளி மாதிரி பாருங்க.
இங்க பாருங்க,
சில நிமிஷத்துக்கு முதல் கிரவுண்டில் விளையாட ஒரு 6 மணிக்கு வந்துருந்தாங்க. அப்போ எல்லாம் இருட்டி கொண்டு வந்துச்சுது. லைட்டாக குளிர் காற்று அடிக்க தொடங்கிடுது.
பனைமரம்
பனை மரத்தை பார்க்க முடியலை, அப்படி ஒரு ஆட்டம். பட்டங்கள் எல்லாம் போட்டு கொண்டு இருந்தாங்க, பட்டம் எல்லாம் கீழே விழுந்துடுது.
போட்டுல எல்லாம்
எங்களுக்கு என்ன ஒரு சின்ன பயம் வந்துடுது, சுனாமி கினாமி ஒன்றெல்லாம் யோசிக்க தொடங்கினாங்க. அப்படி ஒரு காற்றாக இருந்தது. இந்த சூறாவளி மாதிரி நாங்கள் அந்த கிரவுண்டில் விலை எல்லாத்தையும் ஒதுக்க வலிக்கிட்டு அப்படி ஒரு காற்றாக இருந்தது.
சுனாமி வேற போறோம். கொக்கெல்லாம் நம்ம வீட்டை
நாங்கள் இப்படி ஒருக்கா எதிர்பார்க்கல. அதுக்கு பிறகு நாங்கள் யோசிச்சோம், சரி ஒருக்கா இந்த பாருங்க எப்படி அடிக்குதுண்டு, ஒருக்கா கடற்கரைக்கு போய் பார்ப்போம் இப்போ என்ன நிலைமைண்டு. என்னென்னா மழையும் பெய்ய லைட்டாக தொடங்கிட்டு ஒரு வித்தியாசமாக அனுபவம் வந்தாலும் இதெல்லாம் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷத்துக்கே நடந்து முடிஞ்சிடுது. அப்படி இருந்தது. இங்கே பாருங்க, ஒரு கரண்ட் போஸ்டில் வந்து மரம் ஒன்று விழுந்து கிடக்குது. இதுவும் பொன்னாலையில் தான் நடந்தது. கிரவுண்டில் நாங்கள் அந்த விலையப்பட்ட ஒதுக்கப்பட்ட பாடு அவ்வளோ காற்றுக்கு கடைசியில் எல்லோரும் வந்து எல்லாம் ஒதுக்கி முடிச்சு எல்லாம் கட்டி வச்சுட்டு உடனடியாக எங்கே வலிக்கிட்டாங்கன்னா பொன்னாலை சந்தியால் போய் கடற்கரை கார்னருக்கு கார்னர் பாலத்துக்கு வலிக்கிட்டாங்க.
இங்க பாருங்க, காத்த பாருங்க. இன்றைக்கு
அப்போவே போகிற வழியெல்லாம் ஒரே பெரிய அலையாக தான் இருந்தது. கடையெல்லாம் கடலெல்லாம் ஒரு என்ன சொல்கிறேன்னு தெரியலை. போகிற வழியில் ஒரு கோயில்கிட்ட அந்த தகரட்டா கொட்டை எல்லாம் பிடுங்கப்பட்டிருந்தது.
போட்டெல்லாம் ஆடுதான், போட்டுக்கள் எல்லாம் ஆடிக்கொண்டு தான் போகுது.
பாருங்க, எல்லாம் இருட்டி 6 மணிக்கு நார்மலாக வெளிச்சம் இருக்கும் நாங்கள் விளையாடுற டைம்.
மூளை இல்லாம
ஆனால் வந்து இருட்டி அப்படி ஒரு காற்றோட ஒரு சின்ன ஒரு சூறாவளி வந்து நிறைய மரங்கள் எல்லாம் விழுந்திருக்கும்.
பாருங்க, இங்க கடல் எப்படி கொந்தளிக்கிறேன் இந்த நேரத்துல.
கரண்ட் வந்து சில இடங்கள்ல இல்லையா, அப்படி ஷூக்கள் போய்கொண்டிருக்குது. எங்களையே அந்த பாலத்தில் நிற்க தாக்கு பெற முடியலை, அவ்வளவுக்கு சரியான காற்று அடிக்க தொடங்கினது.
பொன்னால பாலத்துல வந்திருக்கிறோம். சரியான புயல் காத்து அடிக்குது.
இந்த பாலத்தில் நேரம் போய் விழுங்கினோமோ தெரியும், அப்படி ஒரு காற்றாக இருந்துச்சு.
எல்லாம் ஆடி டீம் எல்லாம் வந்து
அப்புறம் போக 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 குறைஞ்சு கொண்டே போனது.
காத்து பாட்டு போகுது. மழை சரியா மழை பெருக்குது. அதே மாதிரி போன் பிடிக்க முடியாம இருக்கு.
நாங்கள் அந்த பாலத்தடியில் வந்து நிற்கிறோம். மழை தூரம் வலிக்குது. மழை தூரம் வலிக்கணும்னா எடுத்தமே ஓட்டம் சொல்லி வேலை இல்லை, பயம் வேறு.
என்ன கதைன்னு தெரியும்.
என்னென்னா அப்படி மின்னலைகளும் அடிச்சு கொண்டு இருக்குது.
என்ன விட்டுட்டு ஐயா.
ரிஸ்க் தான் இதுகளில் நிற்கிறது.
ஒரு காலம் இப்படி மழை இந்த மாசத்துல இப்படி காத்து மடிக்கல, டக்குன்னு காத்து குறைஞ்சிதானே பிரட்டி படுது போல.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. ஒரு சின்ன வீடியோ தான்.
பார்த்து மெதுவா மட்டுங்க, மலைக்கு கிளிக்கு இது ரிஸ்க் தானே. இங்க தகரம் எல்லாம் இங்க பாருங்க, அப்படி காத்து அடிக்குது.